SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கெடுவான் கேடு நினைப்பான். துறவி ஒருத்தர் ஒரு கிராமத்துல வாழ்ந்து வந்தாரு. மருத்துவம் சோதிடம் அப்படின்னு சொல்லி கிராம மக்களுக்கு உதவிட்டு வந்தாரு. அதற்காக பணம் எதுவும் அவர் வாங்கினதே இல்லை. ஒருவேளை உணவை மட்டும் யாசித்து உண்பாரு. உணவு அதிகமாக இருந்தா நாய் பறவைக அப்படின்னு பிராணிகளுக்கு படைச்சு விடுவார், அல்லது வேற யாருக்காவது கொடுத்துடுவார். அந்த ஊரில் ஒரு பெண்ணும் வசித்து வந்தா குழந்தையோட. அவளுக்கு துணையாக அவரோட கணவன் இருந்தான். அவன் பெரிய குடிகாரன், வேலைக்கு போனதே கிடையாது. ஊரை சுத்திட்டே வருவான். வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணை அடித்து மிரட்டி சாப்பிட்டுட்டு போயிடுவான். அந்த பெண் வேலை செய்து வைத்திருக்கும் பணத்தை பிடுங்கிட்டும் போயிடுவான். அவனோட மோசமான நிலையை பார்த்து பழகிய அந்த பெண்ணுக்கு வாழ்க்கையே துன்பமா தெரிய ஆரம்பிச்சது. யாரை கண்டாலும் வெறுப்போடையே பேசுவா, திட்டி தீப்பா. அதிலும் அவகிட்ட அதிகமா திட்டு வாங்கியதுல அந்த துறவிதான் முக்கியமானவர். சாதுவாக இருப்பார் அப்படிங்கிறதால அந்த பெண் துறவியை கண்டாலே பிடிக்காது. இஷ்டம் போல திட்டி தீப்பா. ஆனா அந்த பெண்ணின் வெறுப்பையோ கோபத்தையோ துறவி கொஞ்சம் கூட பொருட்படுத்தினதே இல்லை. ஒரு நாள் கணவன் அந்த பெண்ணை அடித்து உதைத்து கையில் இருந்த பணத்தை எல்லாத்தையுமே பிடுங்கி எடுத்துட்டு போயிருந்த சமயம் துறவி பிச்சை கேட்டு அங்க வந்தாரு. மிகுந்த வருத்தத்தில் இருந்த அந்த பெண் துறவியை பார்த்ததுமே பயங்கரமான கோபம் வந்தது அவளுக்கு. வேலை செய்யறவங்களே நிம்மதியா சாப்பிட முடியல, இவன் ஊரை சுத்திட்டு வந்து வேளா வேலைக்கு பிச்சை எடுத்து தின்றான், இவன் கதையை இன்னியோட முடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு எண்ணி அந்த பெண் சோற்றுல விஷத்தை கலந்து எடுத்துட்டு வந்து துறவிக்கு போட்டா. அதை வாங்கி கொண்டு வந்து தான் வழக்கமாக இருக்கும் குடிலுக்கு சென்ற துறவி அவர் சாப்பிட தயாரான போது அந்த பெண்ணின் குடிகார கணவன் அங்க வந்து சேர்ந்தான். தள்ளாடியபடி வந்த அவன், யோ சாமியாரே, சாப்பாடு வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டுக்கொண்டே பிச்சை பாத்திரத்தை எடுத்தான். துறவியோ அவன் சாப்பிட்டது போக மீதிய நாம உண்ணலாம் அப்படின்னு அமைதி காத்தாரு. குடித்து விட்டு வந்திருந்த அவன் பேராசையோட எல்லா சோத்தையும் அவனே சாப்பிட்டான். அடுத்த கணம் அங்கேயே மயங்கியும் விழுந்தான். அவனது நாடி துடிப்பை சரிபார்த்த துறவி மருந்து கொடுத்து பார்த்தாரு. ஆனா அவன் எழுந்திருக்கவே இல்லை. அவன் இறந்து போனான். தகவல் அந்த பெண்ணுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஐயையோ, நான் உனக்கு கொடுத்த உணவையா என்னோட கணவனுக்கு கொடுத்தீங்க? அதுல உன்னை சாகடிக்கிறதுக்காக விஷம் கலந்திருந்தனே, இப்போ என் தவறுக்கு எனது கணவனை நானே இழந்துட்டேனே அப்படின்னு கதறி அழுதாங்க அந்த பெண். தீமையான எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ள விதைச்சிட்டு நன்மையை நாம எந்த நாளும் அடையவே முடியாது. கெடுவான் கேடு நினைப்பான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.